வணக்கம் நண்பர்களே. தளபதி விஜய் தமிழக வெற்றி கழக கட்சிக்கான சின்னத்தை தேர்வு செய்யற வேலையில தீவிரமா இறங்கி இருக்கிறதா ஒரு பரபரப்பான நியூஸ் வெளிவந்திருக்கு. தவெக கட்சி சார்பா பொதுவா ஒரு மூணு சின்னங்களை தேர்வு செஞ்சிருக்கிறதாகவும் நம்ம தளபதி ஆல்ரெடி ஒரு சின்னத்தை ஓகே செஞ்சிட்டதாகவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. வாங்க தளபதி என்ன சின்னத்தை ஓகே செஞ்சிருக்காருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இயர் நடக்க போற எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்ஸா பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்டு இருக்கிறாரு தளபதி விஜய். அந்த வகையில எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா மக்கள் மனசுல பதிகிற மாதிரி ஒரு சின்னம் கட்சிக்கு தேவைப்படுது. அதனால தவெக கட்சிக்கு எந்த மாதிரி சின்னம் இருந்தா பப்ளிக் கிட்ட ஈஸியா ரீச் ஆகும்னு ஒரு டிஸ்கஷன் தாவேகாவுல ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற தகவல் என்னன்னா, வர நவம்பர் மாசம் தேர்தல் கமிஷன்ல தவெக கட்சிக்காக சின்னம் ஒதுக்குறதுக்காக அப்ளை பண்ண போறாங்க. அப்படி தேர்தல் கமிஷன்ல கட்சி சின்னத்துக்காக அப்ளை பண்ணும்போது மூணு விதமான சின்னங்களை குறிப்பிட்டு சொல்லணுமா. அதனால தவெக கட்சி சார்பா நட்சத்திரம், அகல் விளக்கு, ஆட்டோ இந்த மூணு விதமான சின்னங்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த மூணு சின்னங்கள்ல ஆட்டோ சின்னம் தவெக கட்சிக்கு பொருத்தமா இருக்கும்னு தவெக நிர்வாகிகள் முடிவு செஞ்சிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா ஆட்டோவை நம்ம ஜனங்க டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தவெக கட்சிக்கு ஆட்டோ சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தவெக நிர்வாகிகள் எல்லாருமே நினைக்கிறாங்க. நட்சத்திரம், அகல் விளக்கு, ஆட்டோ இந்த மூணு சின்னங்கள்ல நம்ம தளபதியும் ஆட்டோ சின்னத்தை தான் ஓகே செஞ்சிருக்கிறாராம். வேட்டைக்காரன் படத்துல பாத்தீங்கன்னா நம்ம தளபதியும் ஆட்டோ டிரைவரா நடிச்சிருப்பாரு. நட்சத்திரம், அகல் விளக்கு, ஆட்டோ இந்த மூணு சின்னங்கள்ல ஆட்டோ சின்னம் வேணும்னு தவெக கட்சி சார்பா தேர்தல் கமிஷன்ல குறிப்பிட்டு சொல்ல போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி தேர்வு செஞ்ச மாதிரி ஆட்டோ சின்னம் தவெக கட்சிக்கு கிடைக்குதான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நட்சத்திரம், அகல் விளக்கு, ஆட்டோ இந்த மூணு சின்னங்கள்ல தவெக கட்சிக்கு எந்த சின்னம் பொருத்தமா இருக்கும்னு உங்க ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.